கௌசு, என்ன பண்றீங்க? என்ன திடீர்னு பணியாரம் மாவு அரைச்சது அதுக்கு தானே கௌசு?
ஆமாம்,
நான் கூட காலை டிஃபன் இப்போ நான் சுடேன்னு பார்த்தேன்.
பணியாரம் காலையில பணியாரம் சாப்பிட்டு போங்க. ஓகே,
சரி, செம்மையாக வந்திருக்கு.
சூப்பராக வந்துருக்குன்னு நினைச்சே பார்க்கல.
சூப்பர் கௌசு. எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு தானே சொல்றது,
சரி, பணியாரம்லாம் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? என்ன கௌசு திடீர்னு முடிவா?
நீ தானே கேட்ட திடீர் முடிவானு என்கிட்ட கேட்டா.
கேட்டேன் செஞ்சு தருவேன், ஆனால் இவ்வளோ இதில் ஸ்பீடாக செஞ்சு தருவேன் நான் எதிர்பார்க்கல.
ம்,
சரி, பணியார சட்டி ஆட்டம் வாங்கினேன்.
அது ஊசி நம்மகிட்ட இல்லை.
தெரியுது, அதான் ஆட்டம் வாங்கினேன் பணியார சட்டி.
அந்த அந்த அக்காட்ட வாங்கினேன்.
ஆ
அந்த அந்த அக்காட்ட, அந்த அக்காட்ட.
சரி சரி சரி,
எப்படி இருக்கே?
சூப்பராக இருக்கு.
டேஸ்ட் சொல்லலை, சுடுதோ பார்த்து.
சூடாக இருக்கலாம்.
ம், எப்படி நல்லா இருக்கா?
நெய் மிரட்டுதே கௌசு, சூப்பராக இருக்கு. சூப்பராக பண்ணியிருக்க.
ம்
இப்போ காலை சாப்பாடு பணியாரமா?
ம், ஓகே தானே? இனிப்புலாம் கரெக்டாக இருக்கா?
எதிர்பார்க்கவே இல்லை.
இனிப்புலாம் கரெக்டாக இருக்கா? சுடுது.
இனிப்புலாம் சூப்பராக இருக்கு. என்னது?
பணியாரம்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கு கௌசு, சூப்பராக வந்திருக்கு. இனிப்பு ரொம்ப இல்லாமல் ரொம்பவும் கம்மி இல்லாமல் மீடியமாக கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம், இது திருப்புறதுக்கு இது இல்லை, யார் பார்த்தாலும் மட்டும்
தேங்காய்
தேங்காய் தேங்காய் எடுக்கிறது. அதை வச்சு இப்போ இந்த மாவு எப்படி ரெடி பண்ணி தெரியுமா?
கௌசு, அதான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதன்ற மாதிரி தான் கௌசு.
ஃபஸ்ட்டு குச்சி தான் எடுத்தேன் போய், ஏதாவது ஒரு குச்சி வச்சு செய்வோம்னு. அப்புறம் சரி இது கண்ணில் பட்டுச்சு,
சூப்பர்.
நல்லா திருப்புறதுக்கு செம்மையா வருதுப்பா.
அப்புறம் என்ன
என்ன கையில ரொம்ப அனல் அடிக்குது,
அனல் அடிக்குதோ?
ரொம்ப அடிக்குது.
நீ ஊசியில் எடுத்தால் கூட அந்த அளவுக்கு வராது.
ஆமா, ஊசி கொஞ்சம் நீளமா இருக்கும்ல. ஓ, இது திருப்புறது சொல்றியோ?
அதை குத்தி குத்தி திருப்புவாங்க.
இது நல்ல செம்மையா இருக்குது, எதிர்பார்க்கவே இல்லை இது எப்படி இருக்கும்னு. நேத்தே மாவு ஆட்டியாச்சு, நேற்று ஆட்டினேன்.
நான் சரி தோசைக்கு தான் ஆட்டுற போல, தோசையா இட்லியா ஏதாவது சுடுவா அப்படின்னு.
இல்லை, இந்த மாவு இதுக்கு தோசைக்குமே யூஸ் பண்ணலாம்.
ம்
இட்லிக்கு தான் வருமானு தெரியல, நம்ம நைட்டுக்கு தோசை ஊற்றுவோம். ஓகே, சட்னி ஏதாவது ரெடி பண்ணிட்டு அப்புறம் ட்ராவல் பண்ணலாம்னு இருக்கோம். எங்களை இந்த ஊர் போன்னு இருக்கு, வேற ஊருக்கு போகிற மாதிரி இருக்கோம். தெரில, பார்ப்போம்.
எந்த ஊருக்கு போனாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எந்த ஊருக்கு போக போறீங்க நீங்கள்?
ஆனால் உங்களுக்கு அந்த ஊர் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே.
ம்.
ம்.
நீ கொஞ்ச நாளைக்கு இங்கே தான் ஓட்டணும், வேறு வழி இல்லை. என்ன சரியா?
பார்ப்போம் பார்ப்போம்.
செம்மையாக இருக்கு சார்.
ம்.
ரெண்டாவது நான் கேட்டதுனால செஞ்சனால ரொம்ப நன்றி.
ம். நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு.
ம். தட்டி கொடுத்தவங்களுக்கு ஒரு வீடு.
ஆ?
தட்டி கொடுத்தவங்களுக்கு ஒரு வீடு.
ஆ.
மேலே அங்கேயே உங்களுக்கு ஒரு வீடு, கீழே அத்தை உங்களுக்கு ஒரு வீடு.
ம்.
நமக்கு ஒரு ரெண்டு போதும்ல?
ஆ சரிப்பா சரிப்பா.
ம். இங்கே பாரு, வர்றாத சத்தியம்.
ஒரு வீடு இல்லை, ஒரு வீடு ஒரு வீடுனா முடிஞ்சோலிய மாவு.
ம். ம். வேற என்ன பண்ணுறது?
ஒரு வீடுல எத்தனை இருக்கு அதில்?
3, 6, 7.
2 4 6 7.
ம். அதனால பயங்கரமாக அடிக்குதுப்பா.
இல்லைன்னா சைடில் இருந்து எடு கோசு.
சைடில் இருந்தா அப்படியா? சைடில் உட்காந்து எடுக்க சொல்றீங்களா?
ஆ, பணியாரம் சூப்பராக வந்திருக்கு.
ம்.
நீ ரெடி சூடாக உட்காந்தே சாப்பிடலாம் போலயே எங்களையே அடுப்புலையே.
வேகுது, வெயில் சரியான வெயிலா இருக்கு.
ஆ
மணி ஆயிடுச்சுல.
சரி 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 கோசு.
சரி.
எதிர்பார்க்கவே இல்லை இன்னைக்கு.
ம். ம்.
ஆய் சொன்னாங்களே, இன்னைக்கு என்னோட ஒய்ஃபை வந்து பணியாரம் சுட்டிருக்காங்க.
ம்.
கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட வாங்க.
கரண்ட் போச்சு போச்சு.
ஆமாம், இன்னைக்கு சடவுன் போட்டாங்களோ.
நேற்று இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்படிதான் இருக்குமா? ஏதோ போஸ்ட் மார்ட்டம் பண்றாங்களாம்.
ஐயய்யா, தண்ணி பிடிச்சி வச்சிட்டியா கோசு? நாளைக்கா?
வீடு வேற கழுவணும்.
ஆ, நாளைக்கு வெள்ளிக்கிழமையா?
ஆமா,
ச, நாட்கள் போகிறதே தெரிய மாட்டேது கோசு.
சாமி கும்பிடணும்.
சரி சரி, நீங்களே காலி பண்ணிடாத, சுட்டு கொண்டு எடுத்துட்டு வா.
ம்.
நான் பாப்பா போய் ஆட்டுறேன்.
ம்.
சரியா?
சரி.